திருப்பூர் மாவட்ட தொட்டிப்பாளையம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் எண்பத்தி இரண்டு வயது மூதாட்டி நோயாளியை அபாயகரமாக படியில் ஸ்ட்ரெச்சருடன் தூக்கி செல்லும் பரிதாபம். அரசுக்கு கோடிக்கணக்கில் வருவாய் வந்தும் அடிப்படை வசதிகள் கூட செய்யாத அவலம் பொதுமக்கள் வேதனை. திருப்பூர் மாவட்டம் நெருப்பெரிச்சலில் உள்ள ஒரே வளாகத்தில் மாவட்ட பதிவாளர் அலுவலகம், திருப்பூர் எண் ஒன்று மற்றும் எண் இரண்டு இணைப்பதிவாளர் அலுவலகங்கள் மற்றும் தொட்டிப்பாளையம் சார்பதிவாளர் அலுவலகம் ஆகியவை சுமார் பத்து கோடி மதிப்பில் கட்டப்பட்டது. போக்குவரத்து வசதியின்றி அமைக்கப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த பத்திரப்பதிவு வளாகத்திற்கு பொதுமக்கள் வந்து செல்வதற்கு பல்வேறு சிரமங்கள் சந்தித்து வரும் சூழலில் இன்று தொட்டிப்பாளையம் சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு எண்பத்தி இரண்டு வயதான படுத்த படுக்கையான மூதாட்டி ஒருவரை பத்திரப்பதிவுக்காக படம் பிடிக்க மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வரும் நிலையில் மருத்துவமனையிலிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் அழைத்து வரப்பட்டு ஸ்ட்ரெச்சரில் அபாயகரமான முறையில் படியில் தூக்கி சென்ற காட்சி மிகவும் பரிதாபமாக இருந்தது. அரசுக்கு பல கோடி வருவாய் வரும் பத்திரப்பதிவு துறையில் மாவட்ட ஒருங்கிணைந்த கட்டிடத்தில் பத்திரப்பதிவுக்கு வரும் ஊனமுற்றோர்கள், நோயாளிகள் மற்றும் முதியோர்கள் எளிதாக சென்று வரும் வண்ணம் லிப்ட் மற்றும் சாய்தள வசதியின்றி இருப்பதால் தினம்தோறும் பலர் அவதிப்படுவதாக பொதுமக்கள் வேதனையுடன் கூறுகிறார்கள்.